அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளையிலிருந்து நம்மளுக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுது. நாளைய தினம் நவராத்திரியின் முதல் நாள் இந்த 5 பொருட்களை வாங்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த 5 பொருட்கள் என்னென்ன, நவராத்திரியில நாம எப்படி கொலு வைக்கணும், கொலு வைக்காம எப்படி நாம இந்த நவராத்திரியில வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் மகாலய அமாவாசை முடிந்து பிரதமையில நம்மளுக்கு நவராத்திரி ஸ்டார்ட் ஆகும். 9 நாட்களும் நவராத்திரி நாம வழிபாடு செஞ்சு 10வது நாளான விஜயதசமி அன்று நம்ம நிறைவு செய்வோம். இப்போ நிறைய பேர் வழக்கமாக கொலு வைக்கிறவங்க வைப்பாங்க. இன்னைக்கே எடுத்து அதையெல்லாம் க்ளீன் பண்ணி அடுக்கி எல்லாம் செய்யறதெல்லாம் இன்னைக்கு செய்வாங்க. இப்போ புதுசாக நாங்கள் கொலு வைக்கிறோமா, நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். ஆனால் இதை வந்து இந்த ஒரு வருடம் செஞ்சுட்டு அடுத்த வருடம் ஸ்கிப் பண்ணுறது, இல்லைங்க நாங்கள் வெளியூர்லாம் போயிடுவோம், எங்களால் தொடர்ந்து வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க யாருமே வந்து கொலு வைக்காதீங்க. கொலு வைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை வந்து இடையில ஒரு வருஷம் செய்கிறது, 2 வருஷம் செய்கிறது, 3வது வருஷம் விட்டுறது, இப்படி உங்களுக்கு வந்து தொடர்ந்து செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கிறீங்க அப்படின்னா பின்வரக்கூடிய இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த முறையில கூட நீங்க கொலு வைக்காம வழிபாடு செய்யலாம். எப்படி செய்யலாம்? அகண்ட தீபம் ஏற்றி ஜோதி ரூபத்தில் நம்ம முப்பெரும் தேவியரை வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா அனைத்து தெய்வங்களுமே அந்த ஜோதி வடிவுல தான் நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க. கொலு வைக்க முடியலையே அப்படின்னு நீங்க யாருமே கவலைப்பட வேண்டாம். இந்த அகண்ட தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். பெரிய ஒரு அகல் விளக்கா வாங்கிக்கோங்க. அதுல பெரிய திரியா ஒண்ணு நம்ம போட்டு அதுல வந்து நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த 9 நவராத்திரிகளுமே வந்து அணையாமல் அது நிறைய எண்ணெய் வந்து ஊத்திக்கிட்டே இருங்க. இந்த ஜோதி ரூபத்துல இந்த மாதிரி அகண்ட தீபங்கள் ஏற்றி நாம இந்த நவராத்திரியில வந்து தாராளமாக வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களால கொலு வைக்க முடியல அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் நீங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லார் வீட்லயுமே நாங்க வெளியில போயிருவோம் அப்படிங்கிறவங்க கூட நீங்க வந்து எண்ணெய் வந்து நிறைய ஊத்திட்டு நீங்க வெளியில போயிட்டு ரிட்டர்ன் நீங்க வர்ற வரைக்குமே அந்த தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப இடையில நாங்க எண்ணெய் எல்லாம் ஊத்தி இருக்கிறோம், ஆனா காத்தடிச்சு திடீர்னு அணைஞ்சிருச்சு, அது ஏதாவது அபசகுணமா, அப்படி அணையலாமா, அப்படி அணைஞ்சிட்டா திருப்பி நாம தீபத்தை ஏத்தலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே நீங்க பயப்பட வேண்டாம். இது இயற்கையாகவே ஏற்படக்கூடியது. இப்ப நைட்ல வந்து நீங்க தீபம் ஏத்தி வச்சுட்டு தான் போய் எண்ணெயெல்லாம் ஊத்திட்டு தூங்கியிருப்பீங்க. ஆனா வந்து பார்க்கும் பொழுது அதை அமைந்திருந்தாலோ அதெல்லாம் எந்த ஒரு தவறுமே கிடையாது, எந்த ஒரு தெய்வ குற்றமும் நம்மளுக்கு கிடையாது. திரும்பவும் நீங்க அந்த தீபத்தை ஏத்தி தாராளமாக நீங்க வழிபாட்டை தொடங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபம் ஏற்றும் முறையுமே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா, இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்லுங்க அப்படின்னா, நீங்க வந்து கலசம் அமைத்து இதுல நீர் வச்சும் நீங்க கலசம் வைக்கலாம், இல்ல அரிசி போட்டும் நீங்க கலசம் வைக்கலாம். எந்த முறை உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அதுல கலசம் வைத்து தினமும் வந்து பூவை மட்டும் மாத்திட்டு நீங்க ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சு நீங்க வழிபாடுகள் செய்யலாம். இது மூன்றாவது. இந்த வழிபாடும் நம்மளால செய்ய முடியாது, கலசமெல்லாம் வைக்க முடியாதுங்கம்மா அப்படிங்கிறவங்க சாதாரணமாகவே உங்க வீட்டுல எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, இப்போ நீங்க வந்துட்டு பார்வதி அம்மையாரினுடைய இது படம் தான் இருக்கு, மகாலட்சுமி படம் தான் இருக்குது, மீனாட்சி படம் தான் இருக்குது, எந்த அம்பாளுடைய படம் இருந்தாலும் தினமும் நீங்க குளிச்சுட்டு மல்லிகை பூக்கள், வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியம் செஞ்சுட்டு நீங்க தினமும் வழிபாடு செய்யலாம். இப்படியும் நம்மளுக்கு வழிபாடு செய்யலாம். கொழு வச்சு நிறைய நெய்வேத்தியங்கள் வச்சு பழங்கள் வச்சு நாம வழிபாடு செஞ்சா மட்டும்தான், நவராத்திரி நாம வழிபாடுகள் செய்தால் மட்டுமே நம்மளுக்கு அம்பாள் வந்து அருள் புரிவார் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு அம்பாளை வழிபாடு செய்யலாம். நம்முடைய நிலைமை அம்பாளுக்கு நிறையவே தெரியுங்க. அதனால நாம முடிந்த வரைக்கும் உங்களால எது செய்ய முடியுமோ, இப்போ நான் வந்து உங்களுக்கு 4 முறைகளை சொல்லியிருக்கேன். முதல்ல கொழு வைக்கிறது, உங்களால தொடர்ந்து கண்டினியூவா வைக்க முடியும்னா புதுசா வைக்கிறவங்க வைங்க, தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தாராளமாக வைக்கலாம். இல்லை நாங்கள் வெளியில போயிருவோம்மா, எங்களால் இந்த வருடம் கொழு வந்து வைக்க முடியாது, நாங்கள் வந்து அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அதையும் நீங்க செய்யலாம். அதுவும் முடியாதுன்னா கலசம் வைத்து வழிபாடு செய்வது எங்களால் அதுவும் முடியாதுமா அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய படத்தை அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக இந்த நவராத்திரியில நாம வழிபாடு செய்யலாம். இப்ப நவராத்திரி உங்களுக்கு நாலு விதமா சொல்லி இருக்கிறேன், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா இருப்பீங்கன்னு நினைச்சிருக்கிறேன். அப்ப பாத்தீங்கன்னா இந்த நாளைய தினத்துல வரக்கூடிய அந்த நவராத்திரி முதல் நாள் அன்று நாம சில பொருட்களை வாங்குவதன் மூலமாக நம் வீடுகளில் 16 வகையான செல்வங்களும் தேடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ கொழு வைக்கிறவங்க தான் இந்த பொருளை வாங்கணுமா, மற்றவங்க எல்லாம் வாங்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதெல்லாம் கிடையாது. நீங்க கொழு வச்சாலும் சரி வைக்கலைனாலும் சரி, நீங்க இந்த பொருட்களை நாளைய தினம் வாங்குவது மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நவராத்திரியில கொழு வச்சிருக்கிறவங்கெல்லாம் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்து அனுப்புவாங்க. குழந்தைகள் வர்றாங்க அப்படின்னா படிக்கிறதுக்கு பேனா, பென்சில், நோட்டு அது மாதிரியான பொருட்களை நீங்க வாங்கி கொடுப்பதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்களையுமே கண்டிப்பா நீங்க நாளைய தினத்துல வாங்குங்க. இதுல 1-2 பொருட்கள் கிடைக்கல அப்படிங்கிறவங்க பிரச்சனை கிடையாது, தப்பு கிடையாது. என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மருதாணி.
நீங்கள் வந்துட்டு இந்த கோன்லாம் விற்கிது இல்லைங்களா, அந்த மருதாணியை வாங்குவதை விட மருதாணி செடியிலிருந்து இலைகளை பறிச்சுட்டு வந்து அதை அரைச்சே நீங்கள் அப்படியே நீங்கள் உங்களுடைய கொழுவில் நீங்கள் வச்சுக்கலாம். அதை வந்து அங்கு கொழுவுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள், குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு அதை கைகளில் வச்சு விடலாம். அதே மாதிரி இரண்டாவது வளையல், கண்ணாடி வளையல், இந்த கலர் கலராக அப்படியே நீங்கள் வாங்கலாம். இதில் இந்த டிசைன் தான் வாங்கணும், இந்த கலர் தான் வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. பிளாக் கலரை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற எல்லா கலர்களுமே நீங்கள் வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கும் வளையல் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நவராத்திரியில வெள்ளி நாணயம் வாங்குவது மிக மிக அற்புத பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த வெள்ளி நாணயத்துல லட்சுமியினுடைய படம் இல்லை ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய படம் போட்டு தான் அந்த வெள்ளி காயினை வந்து அவங்க கொடுப்பாங்க. அதனால அந்த வெள்ளி காயினை வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி லட்சுமி விக்கிரகம், லட்சுமி படம் ஏற்கனவே இருக்குது இல்லை புதிதாக வாங்க போறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இந்த லட்சுமி படம் வைப்பது வீட்டில் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். 16 வகையான செல்வங்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நான் சொல்லியிருக்கக்கூடிய இப்ப இந்த 5 பொருட்களையுமே கண்டிப்பா நாளைய தினத்துல வாங்குங்க. அதே மாதிரி மஞ்சள், நீங்க விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், எந்த மஞ்சள் வேணாலும் வாங்கலாம். இந்த மஞ்சளை நாளைய தினம் வாங்குவது அற்புதமான பலனை தரும். அதே மாதிரி பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நாளைய தினம் வாங்கலாம். பூ வாங்கலாம், பொட்டு வாங்கலாம், எது வேணாலும், அதாவது பர்ஃப்யூம், அது வாசனை திரவியங்கள் கூட நீங்க வாங்கலாம். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். மல்லிகை பூவா, இந்த மாதிரி ஸ்மெல் தான் வரணுமா அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய வாசனை திரவியம் என்ன கிடைக்குதோ அதை நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.